திண்டுக்கல்லில் 2.5 வயது குழந்தை சமூக வலைதளங்களில் உள்ள 100 லோகோவை பார்த்து அதன் பெயர்களை சொல்லி உலக சாதனை. திண்டுக்கல் பேகம்பூரைச் சேர்ந்த பாபா, இவர் விவசாயம் செய்து வருகின்றார். இவரது மனைவி நஸ்ரீன். இவரது 2 வயது மகன் இசான் ஹமீஸ் தற்பொழுது பேகம்பூரில் உள்ள TPKN matriculation பள்ளியில் LKG படித்து வருகின்றான். இவன் சின்ன வயது முதலே செல்போன் மற்றும் சமூக வலைதளங்களில் உள்ள வாட்ஸ்அப், ட்விட்டர், பிளே ஸ்டோர் உள்ளிட்டகளை பார்த்தவுடன் இது இந்த இதுக்கு சேர்ந்த லோகோ என அதன் பெயரை சொல்லி பழக்கம் இவனிடம் உருவானது. இதை பார்த்த குழந்தையின் பெற்றோர் பள்ளியின் நிர்வாகிகளிடம் உலக சாதனை படைக்க விரும்பினர். அதற்கான ஏற்பாடுகளை பள்ளி செய்யப்பட்டிருந்தது. மேலும் உலக சாதனையை பதிவு செய்ய ஜெட்லி புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் அதிகாரிகள் பள்ளிக்கு வருகை தந்தனர். இதனை அடுத்து குழந்தையின் முன்பு லேப்டாப்பில் ஒவ்வொரு லோகோவையும் காமிக்கப்பட்டது. அதனை பார்த்த அந்த லோகோவின் பெயர்களை குழந்தை தெளிவாக கூறியது. இதேபோல் 100 லோகோவை பார்த்து அதன் பெயரை 8 நிமிடம் 40 வினாடிகளில் கூறியது. அதேபோல் திண்டுக்கல் என்றால் பூட்டு, ஸ்ரீவில்லிபுத்தூர் என்றால் பால்கோவோ, நாமக்கல் என்றால் முட்டை, திருப்பூர் என்றால் பனியன், பழனி என்றால் பஞ்சாமிர்தம், திருப்பதி என்றால் லட்டு என 60 ஊர்களின் பெயர்களை சொன்னால் அந்த ஊரின் சிறப்புகளையும் 2 நிமிடம் 42 வினாடிகளில் கூறினார். இந்த உலக சாதனையை ஜெட்லி புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் அதிகாரிகள் பதிவு செய்தனர். பின்னர் இந்த உலக சாதனை அங்கீகரித்து அதற்கான மெடல் மற்றும் சான்றிதழ்களை குழந்தை மற்றும் அவரது பெற்றோரிடம் வழங்கினார். அப்பொழுது பள்ளியினுடைய நிர்வாக இயக்குநர்கள், தலைமை ஆசிரியர், ஆசிரியர்கள் உள்ளிட்டோர் உடனிருந்தனர்.
இது பிக்சல் ஆப். இது
ABCD.
இது இது
லயன். இது ரோடியோ.
இது
சேச.
எஸ். இது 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 கரெக்ட் தான், சொல்லு.
கூ. பக்கெட்டப்ப. இது சேச.
எஸ். இது எஸ். இது
முத்து.
நாமக்கல், சேலம், சிவகாசி, திருப்பதி, காஞ்சி, ஊட்டி, நீலகிரி, பத்தமடை, ராஜபாளையம், கும்பகோணம், திருநெல்வேலி, ஸ்ரீவில்லிபுத்தூர், திருச்சி, காங்கேயம், அலங்காநல்லூர், திருப்பூர், குடியாத்தம், கோயில்பட்டி,
முத்து. மாம்பழம். பட்டாசு. லட்டு. பட்டு. அரிசி. தைலம். மகி. நாயி. எட்டலை. அல்வா. பால்கோவா. மலைக்கோட்டை. மலமடை. ஜல்லிக்கட்டு, பனியன், நொங்கு, கலங்காய், போர்வை, வெங்காயம், கல்லு, புளி, ஒட்டகம், கோதுமை, பிரியாணி, தக்காளி, ஆப்பிள், ஆலப்பழம், ஆலப்பழம், கத்திரிக்காய்,
பெல்லாரி, கடப்பா, துமுக்கூர், ராஜஸ்தான், பஞ்சாப், ஆம்பூர், பெங்களூர், காஷ்மீர், சிறுமலை, பண்ருட்டி, கொட்டப்பட்டி, பொள்ளாச்சி.
புளி,
லைக் சொல்லிரு, லைக் சொல்லிரு.
இந்தியா 2020க்கு பின் அதன் வளர்ச்சியை உலக நாடுகள் அதிசயிக்கும் என்று நமது முன்னாள் குடியரசுத் தலைவர் டாக்டர் அப்துல் கலாம் சொன்னது போல், திண்டுக்கல்லில் இன்று இந்தியாவின் சூப்பர் ஹிட் என்ற வரிசையில் டாக்டர் அப்துல் கலாம் கனவு கண்ட அந்த குழந்தை ஈசான் அமீஸ் என்று சொல்லக்கூடிய 3 வயதான அவர் சோசியல் மீடியாக்களின், அதாவது அந்த லட்சின் லோகோ என்று சொல்லக்கூடிய அந்த லோகோக்களை 100 லோகோக்களை 8 நிமிடம் 40 வினாடிகளிலும் 60 மாவட்டங்களின் அதோட சிறப்புகளை 2 நிமிடம் 42 வினாடிகளிலும் கூறினார். இதனை நேரில் ஆய்வு செய்து ஜெட்லி புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் அந்த இந்திய சூப்பர் ஹிட் குழந்தைக்கான உலக சாதனை சான்றிதழ், பதக்கம், கேடயம் வழங்கி இது ஒரு புதிய உலக சாதனையாக அறிவித்து அவருக்கான சான்றிதழ் பதக்கத்தை வழங்கி பொதுமக்கள் மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் பத்திரிகையாளர் முன்னிலையில் வழங்கப்பட்டது.